ஒன்றியத்தோட ஆட்சி அதிகாரத்தை கையில வச்சிருக்கீங்க இல்ல நாங்க கேக்குறோம் நீங்க ஆட்சிக்கு வந்தது ஒட்டுமொத்த மக்களுக்கும் நல்லது செய்யவா இல்ல நம்மளுடைய இஸ்லாமிய நண்பர்களுக்கும் இஸ்லாமிய தோழர்களுக்கும் எதிராக சதி செய்யவா உங்களுடைய அடுத்து உங்களுடைய இந்த முரட்டு பிடிவாதத்தால நீங்க நடத்துற இந்த நீட்டு தேர்வு அதனால இங்க என்னென்ன நடக்குதுன்னு சொல்றதுக்கே மனசு வலிக்குது அதனால அந்த நீட்டு தேர்வு தேவையில்லைன்னு அறிவிச்சிருங்க அது போதும் அது மாநாடா இல்ல ஷூட்டிங்கானு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் வர அளவுக்கு ஸ்கிரிப்ட கொடுத்து அது டூ ஹண்ட்ரட் பெர்சன்ட் பர்ஃபெக்டா அவுட் புட்ட திரு விஜய் அவர்கள் அந்த எவ்வளவு தூரம் உண்மை தன்மை இருக்குன்னு செல்ஃப் ரியலீஸ் கூட பண்ணிக்க முடியாத திரு ஜோசப் விஜய் அவர்களே உங்களுக்கெல்லாம் பாரத பிரதமர் உலகமே வியந்து பாக்குற அளவுக்கு இந்தியாவை வலுப்படுத்திட்டு இருக்கு உலகத்துடைய விஸ்வ குருவா இருக்கிற நம்மளுடைய திரு நரேந்திர மோடி அவர்களை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு நீட் தேர்வை பத்தி பேசுங்க இல்லையா இன்னைக்கு எத்தனையோ ஏழை எளிய மாணவர்களுடைய கனவு டாக்டர் கனவு இருக்கு நீட் தேர்வுனால அது உங்களுக்கு தெரியுமா இல்ல கச்சத்தீவை பத்தி பேசுங்க எந்த பீரியட்ல இது தாரை வார்க்கப்பட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா அதெல்லாம் தாண்டி மோடிஜி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா எத்தனை மீனவர்கள் இறந்திருக்காங்க ஒரு டேட்டா உங்க கையில இருக்கா கிடையாது எழுதுனாங்க பேசினாங்கன்னு என்ன வேணாலும் பேசக்கூடாது அதுக்கப்புறம் பிரிவினை உண்டுபடுத்துற மாதிரி இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி பேசுனீங்க இல்லையா உங்க கட்சி நிர்வாகிகள் உங்க கட்சியிலும் எத்தனை இஸ்லாம் சகோதரிகள் இருக்காங்க அவங்க கிட்ட போய் கேளுங்க முத்தலாக்னால எத்தனை பெண்கள் வாழ்க்கையை இழந்திருக்காங்க சொல்லி உங்களுக்கு பதில் தெரியும் தன்னோட சகோதரிய என்னதுனாலதான் இஸ்லாம் சகோதரிகளுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது வாழ்க்கைக்குன்னு சொல்லி முத்தலாக்க ரிமூவ் பண்ணாரு நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அப்புறம் தமிழகத்துக்கு எதுவுமே பண்ணலன்னு சொன்னீங்க இல்லையா அஹ் ராமேஸ்வரத்துல பாம்பன் பிரிட்ஜ் கட்டினாங்க எந்த நிதியில கட்டினாங்கன்னு தெரியுமா இல்ல முத்ரா கடன் மூலியமா தமிழகத்துல எத்தனையோ பெண்கள் மற்றும் இளைஞர்களை வந்து அஹ் தொழில் மொழி மாத்திட்டு இருக்காங்க அது எந்த நிதியில இருந்து வருது அது ஒண்ணு இருக்கு அப்புறம் ஜல்ஜீவன் மிஷன் மூலியமா அதாவது தண்ணி அப்படிங்கறத ஒண்ணு வந்து எல்லாருக்கும் பேசிக் நீடி எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு ஏகப்பட்ட நிதியில் ஒதுக்கி ஜல் ஜீவன் மிஷனை வந்து நிறைவேற்றிட்டு இருக்காங்க அது உங்களுக்கு தெரியுமா இதெல்லாம் தாண்டி கிஷான் நிதினு ஒண்ணு குடுத்துட்டு எல்லா விவசாயிகளுக்கும் குடுத்துட்டு இருக்காங்க பாரத நாட்டுல இருக்கிறேன் தமிழ்நாட்டுல இருக்கிற விவசாயிக்கு எந்த பாகுபாடும் கிடையாது எல்லா விவசாயிகளுக்கும் டைரக்டா அவங்களோட வங்கி கணக்குக்கே போற அளவுக்கு கிஷான் நிதி கொடுத்துட்டு இருக்காங்க இந்த மாதிரி விட்டு சொல்ல முடியாம எண்ணற்ற நலத்திட்டங்களையும் நல்ல உதவிகளையும் வந்து நம்மளுடைய பாரத பிரதமர் தலைமையிலான பாஜக அரசாங்கம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க எதுவுமே தெரியாம ஸ்ட்ரிப்ட் கொடுத்துனாங்க பேசுனாங்க அப்படின்லாம் பேசவே கூடாது இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் காமெடி என்னன்னா கொள்கை எதிரி அப்படின்னு நீங்க கொள்கை என்னன்னு தாவேக்காவினருக்கே தெரியாது சீமான சொன்னார் இல்லையா அந்த மாதிரி உங்க கொள்கை என்னங்கிறது உங்க கட்சி தொண்டர்களுக்கே தெரியாது தீகாவுக்கு தெரியும் திராவிட கட்சிகளுக்கு தெரியும் பாஜகவினருக்கு தெரியும் அவங்க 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 கொள்கையில் இருக்காங்க ஒரே கொள்கை எதிரி பாஜக அப்படின்னீங்க இல்லையா உங்க கொள்கை என்ன ஆகுங்க அதுக்கப்புறமா கொள்கை எதிரியெல்லாம் ஆர் எஸ் பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் டிசிப்ளின் என்னன்னு ஆர்எஸ்எஸ் போய் இருந்து தெரிஞ்சுக்கோங்க ஏன்னா இதே மதுரையிலதான் தான் பத்திர்கள் மாநாடு நடந்துச்சு அப்போ அங்கிருந்த அங்க வந்த மக்களும் சரி நிர்வாகிகளும் சரி சேரெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு குப்பையெல்லாம் கிளீன் பண்ணி வச்சுட்டு போனாங்க யாரும் அங்க வந்து சேரா உடைச்சு போட்டு போல அதனால சங்கத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடியோ கொள்கையை பத்தி பேசுறதுக்கு முன்னாடியோ நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கறத பத்தி நீங்க செல்ஃப் ரியலைஸ் பண்ணிட்டு பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும் அதையும் தாண்டி மக்களின் தலைவரா மாறணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்க தொண்டர்கள் உங்களை ஆக்சஸ் பண்ண முடியுமா உங்க தொண்டர்கள் வந்து உங்களை பாத்திரக்கூடாது அப்படிங்கறக்காக கம்பியில கிரீஸ் தலைவர்கள் வச்சுட்டு இருக்கீங்க தொண்டர்களே ஆக்சஸ் பண்ண முடியாத தலைவரா இருந்துட்டு நீங்க எப்படி மக்கள் தலைவரா மாற முடியும் பாலிடிக்ஸ் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருந்தா மக்கள் தலைவராக மாற முடியுமா மேடை போட்டு ஸ்கிரிப்டை வாங்கி பேசிட்ட மக்கள் தலைவராக மாற முடியுமா அங்கே வந்த அத்தனை கூட்டங்களில் பேர் இன்னும் உங்களை நடிகர் விஜயாதான் பார்த்துட்டு இருக்காங்களோ தவிர தாவேக்கா தலைவர் மக்களின் தலைவராக விஜய்யா இன்னும் யாரும் பார்த்து தற்கொலை விஜயா இல்லாமல் அதாவது அறிக்கை விடுறது ஸ்கிரிப்ட் வாங்கி பேசுறது இதெல்லாம் இல்லாமல் களத்தில் இறங்கி மக்களுக்கு நல்லது செய்யற மக்களின் தலைவரா மாறுறதுக்கு திரு ஜோசப் விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்